Hello friends, welcome to satunu samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி kara boondi எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். kara boondi செய்ய 1 கப் அளவு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் காரத்தூள், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சம் தேவையான தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காரத்தூள், உப்பு, கொஞ்சம் பேக்கிங் சோடா. இப்போ நம்ம ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கட்டையாக இல்லாமல் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேனில் எண்ணெய் சூடானதும் ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற மாவை ஊற்றிக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் kara boondi பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் கோல்டன் ப்ரௌன் கலர்லேயும் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கிறதுனால எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் நீங்கள் தீயாமல் பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடலை மாவை வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் kara boondi ரொம்ப கிறிஸ்பியாக வரும். கடைசியாக கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் பொரிச்சிக்கிட்டு kara boondi மேலே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட kara boondi recipe ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் ரெடியாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம satunu samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக ரீச் ஆகும். உங்கள் நாவில் அறுசுவை அனைத்தும் கிடைக்கட்டும்.